கலக்குறாங்க, மிளகாப்படியில செங்கப்படி கலக்குறாங்க, காப்பித்தூள புளியம் கொட்டையை கலக்குறாங்க, புளியங்கொட்டை.
சரி. ஆ புளியங்கொட்டை.
இது மாதிரி கலப்படம் பண்ணி உருப்படியாக எப்படி செய்யும் வியாபார பெருமக்களே, காகத்துடைய காகிதத்தில் காவல்துறை அதிகாரிகளே, படித்தவர்களே, படிக்காத மேதைகளே, உள்ளூர் பங்காளிகளே, வெளியூர் விருந்தாளிகளே, குறிப்பாக இந்த நாடகத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து சீராக நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் யாதும் ஒரு யாவருக்கின்ற வகையில் நாமெல்லாம் தமிழ்தாய் மணிகள் தோளும் ஒருதாய் மக்கள் என்ற உறவில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் நாடக தந்தை கூத்தலக பேராசான் தவத்திரு டி சங்கரதாசாமி நாடக குழுவின் சார்பாக மீண்டும் எனது வணக்கத்தை பணி ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப கூத்துல கோமாளினா சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப நான் எல்லா வேலைக்கும் போய்கிட்டு இருக்கேன் மாமா.
என்ன வேலைக்கு போறீங்க?
100 நாள் வேலையில இருந்து கக்கூஸ் கலர் வேலையில இருந்து அனைத்து வேலையும் என்ன சேர்ந்ததுதான்.
100 நாள் வேலையும் பாக்குறீங்களா?
ஆமா, ஐயா ஆம்பளைய போய் நோண்டுறது இல்லையா?
இல்ல இல்ல, நீங்க இருக்கிற ஏரியாவில 100 நாள் வேலை நடக்குதா?
நோண்டி பார்த்தா தானே மாமா ஆம்பளைக்கு வேலையே. இல்ல நடக்குதாங்கிறது அப்புறம், ஆம்பளைக்கு வேலைன்னா நோண்டி பார்த்தா தான் வேலை. இல்லைன்னா நீ உன் வேலையை பாருயா, இங்க சும்மா இருக்கியா? நான் யதார்த்தமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வேற எதை வேற மாதிரி கொண்டு போறேன். ஆமா, எல்லா வேலைக்கும் நான் போய்கிட்டு இருக்கேன்.
சரி சரி
ஆமா, அதனால இன்னைக்கு கோமாளின்னு என்னை வேஷம் போட்டு வர சொல்லியிருக்காங்க.
சரி
ஆமா, கக்கூஸ் கலர் வேலையில இருந்து அனைத்து வேலையும் என்ன செஞ்சதுதான்.
சரி, பாரு பாரு.
காரணம் அவன் காரணம் என்ன தெரியுமா?
செய்யும் தொழிலே தெய்வம்.
சோறு எங்க கிடைக்குதோ அங்க போய் நான் உடனே தங்கிடுவேன்.
அப்படியா?
சோறு என்ற இடமே சொற்குளம் தங்குறதா என்னுடைய வேலை. அது காரணம் என்ன தெரியுமா மாமா?
ஆ ஆ
இந்த பாலா போன வயிறு, கரும்பு பிடிச்ச வயிறு, நேரா நேரத்துக்கு பசிக்கிறனாலதான் சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே இருக்கு.
ஆமா, வருவனா
இல்லாட்டி தட்டி படி தூக்கிட்டு வருவீங்களா? இல்ல இவர் மிருதம் தூக்கிட்டு வருவாரா? இல்ல இவர் தான் ஆல்ரவுண்ட் கொண்டு வருவாரா? இல்ல என் பங்காளி தான் மைக் செட்டை போட்டு திரும்பி கிடப்பாரா?
வரமாட்டாரு.
இல்ல நான் அப்படி கோமாளி மாதிரி வேஷம் போட்டுருப்பானா? ஏன் பசின்னு ஒண்ணு இருக்கிறனாலதான் நமக்கு சம்பாதிக்கணுங்கிற எண்ணமே வருது.
நீங்க வரமாட்டீங்க.
இல்லாட்டி தான் பொண்டாட்டி பிள்ளைகளோட நிம்மதியா இருந்திருக்கலாமே. அங்கே நிம்மதியில இருந்தா நம்ம இங்கேயே வர்றோம்.
பசின்னு வர்றது பொண்டாட்டியாது பிள்ளையாது.
ஆமா, 2 நாள் வீட்டுல தகுந்ததுக்கு வேற மாதிரி ஆயிடுச்சு கதை. அது அப்புறம் பேசிக்குவோம், அது அப்புறம் பேசிக்குவோம். ஆமா, இப்ப கூத்துல கோமாளி நான் முத முதல்ல கொலாசட்டையெல்லாம் போட்டுட்டு வந்தேன்.
சரிங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், சோத்துக்காண்டி வந்திருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
ஆமா,
இன்னைக்கு நம்ம ஊர்ல கிடா வெட்டு பூசேனே. என்ன சொல்றதுக்கு சங்கட புரியல. சாப்பாட்டுக்கு வந்துருவேன்டா. இன்னைக்கு கிடா வெட்டு தானே? 3 நாளைக்கு முன்னாடி நடந்ததா? ஆக மொத்தம் கிடா வெட்டு நடந்திருக்கு. நடக்க போதா? அப்படி போடுங்க. அப்ப இருந்து சாப்பிட்டு தான் போகணும். நோட்டீஸ்ல பார்த்தா கிடா வெட்டு மற்றும் கிடா வெட்டுன்னு போட்டிருக்கு. ஆமா, அதனால இருந்து தங்கி சாப்பிட்டுட்டு போவோம். இப்ப கூத்துற கோமாளிலாம் முத மூணு கொலா சட்டையெல்லாம் மாட்டிட்டு வருது.
வந்துட்டீங்க.
ஆனா பொம்பளை புள்ள அப்படி வர முடியாது.
எப்படி வர?
பாவம், எடுக்க வேண்டியதை எடுத்து வைக்க வேண்டியதை வச்சு சொருக வேண்டிய சொருகி.
எடுக்கிறத வைக்கிறது சொல்றத மாற்றதெல்லாம் என்ன அது
அப்படி கேளுங்க மாமா. எடுக்க வேண்டியது உள்ளுக்குள்ள கிளம்புன முடியாது இருக்குது.
இருக்குமா?
அது நான் கோயிலுக்கு மாலை போட்டு அது இல்லைங்க, முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ட்ரெஸ் ட்ரெஸ் எடுக்கணும், வைக்கணும்னா பூ வைக்கணும், சொல்லணும்னா கொட்டை வச்சு சொல்லணும்.
கொண்டையில.
ஆமா, இப்பதான் எல்லாத்துக்கும் ஊசி கண்டுபிடிச்சாச்சே. கொண்டைக்கு ஊசி, மண்டைக்கு ஊசி, தொண்டைக்கு ஊசி, இப்ப சகலம் ஊசியில தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
சரி,
உள்ளுக்கு வந்தப்பறம் பாவாடை தெரியாம இருக்குது.
போடட்டும்.
உட்காருங்க உட்காருங்க. எங்க போறீங்க எங்க போறீங்க?
பாவாடை கட்டாம இருக்குன்னு சொன்னீங்க.
பாவாடை என்ன பாவாடை கேளுங்க.
என்ன பாட சொல்லுது?
இந்த சிக்கி சிக்கிட்டு கட்டுங்களா அந்த பாவாடை கட்டல.
சிகிச்சை கட்டுறாங்க சும்மா கட்டிட்டு வந்த பாடம் இருக்கும்.
கட்டியிருந்த பாடதான் நிக்குது.
சரி,
இப்படித்தாங்க அன்னைக்கு ஊர் நாடகம் போய் வசமா மாட்டிக்கிட்டாங்க. வணக்கத்துக்கு பெரியவர்களே அப்படின்னு கையெழுத்து கும்பிடுறோம். இங்க வந்து முன்னாடி எங்க சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பிய, என் தாய்மார்கள்லாம் முன்னாடி உட்காந்துருக்காங்க.
நம்ம சொந்தக்காரங்க தான்.
இவங்கெல்லாம் ஆமா, இவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருந்து நான் நாடகத்தை பார்த்தாங்கன்னா நடிக்கிறது கொஞ்சம் பயமா இருக்கும், அந்த பாக்குறதுக்கு பக்கமா இருக்கும். ஆனா அன்னைக்கு போன நாங்க ஊர்ல
ஊர்ல போனீங்கன்னா எத்தனை பேர் சேர்ந்து போனீங்க?
என்ன கொரோனா நேரத்துல ஒரு தடவை வேலை பார்த்துக்கிட்டேங்கிறதுக்காண்டி அதே வேலையா தெரிய முடியுமா?
அதானே.
என்ன மாமா நீங்க வேற. போன ஊர் பேர் என்ன தெரியுமா? மொக்க பிரான்குடி அப்படிங்கிற, ஆமா அப்படிங்கிற ஊருக்கு போயிருந்தேன்.
நல்ல குடி.
முன்னாடி உட்கார்ந்தது அப்புறம் என்ன பால்வாடி கேட்டாங்க. நான் கூட நினைச்சிட்டேன், ஏன்னா அது ஊரே ஒரு பிள்ளை குடும்பமா தெரியுதே, இந்த ஊருக்கு குடும்ப கட்டுப்பாடு அதிகாரியே வரலையோ, 24 மணி நேரமே இதே வேலை இருந்திருக்காங்க.
என்ன வேலை?
அதை மட்டும் அழுத்தி கேளுங்க, புள்ள வைக்கிற வேலை அப்படின்னு கூட நான் நினைக்கிற மாதிரி.
என்ன வேலை?
என்ன ஒண்ணு, அந்த பையன் முன்னாடி உட்காந்து சும்மா இல்லைங்க, பப்பன்காரனே நல்லா பாட்டா பாடுனே, நல்லா பாட்டா பாட போட்டு உயிரை எடுத்துட்டாங்க.
நாலு பாட்டு எந்த வேலையா?
என்ன மாமா நம்ம பாடுற பாடுறோம் நல்ல பாட்டு தானே மாமா, வேற என்ன நார பாட்டா பாடுறோம்?
அப்புறம் என்ன?
சரி புள்ள ஆசைப்பட்டு கேட்கறாங்களே, ஒரு ரெண்டு பாட்டு தான் பாடணும், வாயை திறந்து பாடுங்க.
சரி.
வந்துச்சுங்க வேணே, அதெல்லாம் அப்புறமாட்டி பேசிக்குவோம். முதல்ல காலத்தை நேரத்தை அனுசரிக்கணும். காலம் மருந்து நடக்காதவன் கோழி வந்த குரங்கா வச்சிருக்காங்க. இத நான் எதுக்கான்னு சொல்றேன்னா, ஆரம்பத்துல ஒரு மாமா சொன்னது மாதிரி நீ உள்ள போ.
கோமாளி வந்தேனுங்க,
பாடி பாட்டு பாடி
ஆட்டம் ஆடி பாட்டு பாடி
நாடு ரொம்ப கெட்டு போச்சு ஐயா, நாகரிகம் பெருகி போச்சு.
நாடு ரொம்ப கெட்டு போச்சு ஐயா, நாகரிகம் பெரிய போச்சு.
நாடு கெட்டு போச்சு, நாகரிகம் பெருகி போச்சு. நாகரிகம் கெட்டு போச்சு, நாகரிகம் பெருகி போச்சு. வீட்டு நிலைமை தாங்க முடியல, என் வீட்டுக்காரி தலைவரைய பார்க்க முடியல.
நாடு ரொம்ப கெட்டு போச்சு ஐயா, நாகரிகம் பெரிய போச்சு.
பெருகி போச்சு. ஷப்பாடி இப்பவே கண்ணை கட்டுதப்பா.